பையன் ஜாக்கிங் கிளம்புனதுனால நான் வீடியோ நிறுத்த வேண்டியதாயிருச்சு, சாரி. அந்த வீடியோவை முடிச்சுட்டு மறுபடியும் இதில் மீதியை நான் தொடர்றேன். அப்போ பெரியவங்க திட்டுறதுல வந்து கண்டிப்பாக அந்த பெரியவங்க திட்டுறது, ஐயோ இவ்வளோ திட்டிட்டாங்க அவ்வளோ திட்டிட்டாங்கன்னு அது ரொம்ப ப்ராப்ளமே ஆகாது. அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏதோ நியாயமாமாப்பா, அதனால அவங்க அப்பா சத்தம் போட்டுட்டு இருந்தாருன்னு அந்த அந்த டாப்பிக்கே அங்கே ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆனால் அதே பிஹேவியரை நீங்கள் கையில் எடுத்து உங்கள் அம்மாவையோ அப்பாவையோ அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதை டார்கெட் எடுத்து நீங்கள் அடிக்கவோ அல்லது ரொம்ப பேசாதீங்கன்னு அவங்கள ரொம்ப அழுத்தப்படுத்துவோம். ஏன்னா வயசாகும்போது அவங்களுக்கு நிறைய பேசணும்னு தோணும். அதுவே வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேசுனாங்கன்னா தான் அவங்க உங்கள் முன்னாடி ஆரோக்கியமாக நடந்துட்டு இருப்பாங்க. நிறைய பேசாமல் இருந்தாங்கன்னாக்கா நோய்வாய்ப்பட்டுருவாங்க, உங்களுக்கு ரொம்ப பாரமாயிருவாங்க. அது ஒன்று ஒரு டிப்ஸ். நீங்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பேச்சு சுதந்திரம் கொடுங்க. உங்ககிட்ட பேசணும், உங்களுக்கு டைம் இல்லை, உங்களுக்கு கேட்கறக்கு இஷ்டம் இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு 10 பேர் இருக்கிற பக்கம் ஒரு காலையில் ஒரு வாக்கிங் போயிட்டு வாமான்னு அனுப்புங்க, ஜாக்கிங் போயிட்டு வாப்பா அப்படின்னு அனுப்புங்க. சில தேவைகளெல்லாம் என்ன சொல்கிறோம், அம்மா இருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த வேலைக்கு நீங்கள் வந்து ரொம்ப உதவி செஞ்சு கொடுங்க. அப்போது இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, மனநிறைவு இருக்கும். அதே சமயம் ஐயோ நம்ம பையனோ பொண்ணோ நம்ம கூட இருந்து இவ்வளோ தூரம் நம்ம செய்கிற வேலையிலேயே சப்போர்ட் பண்ணுறாங்க, நாளையும் பின்னி அந்த சப்போர்ட் நம்மளுக்கு தேவைன்னு அவங்களும் இதை சொல்லிட்டா சத்தம் போட்டுருவானோங்கிற ஒரு ஒரு உங்கள் மேலே இருக்கக்கூடிய பிரியத்தினுடைய வழியில் அவங்க அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகி பேசாமல் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ இதுவே நம்ம ஸ்பேஸ் கொடுக்காம எதையாவது ஒன்று ஒன்றுக்கு ரெண்டாக உதைக்கினால நம்ம எதிர்த்து ஏதாவது பேசும்போது தான் பிரச்சனை வருது. ஆனால் இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்கள் மேலே குற்றம் இல்லை, இல்லை உங்களோட இடத்துல சரியான நியாயம் இருக்குது. இது வந்து கடுமையாக அம்மா நடந்துக்கிட்டது தப்பு, கடுமையாக அப்பா நடந்துக்கிட்டது தப்புன்னா தாராளமாக உங்களுடைய உரிமையை நிலைநாட்ட தாராளமாக பேசலாம். சரியா? ஆனால் எங்கே வச்சு பேசுகிறீங்க அப்படிங்கிறது ஒரு இதாக இருக்குது. கூப்பிட்டுருங்க, இல்லை கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும், அதனால் நான் கண்டிப்பாக பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பேசும்போது ஒரு முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாருக்கும் ஃபோன் பண்ணி உங்களுடைய கவலையை சொல்ல வேண்டியதில்லை, அவங்க ஃபோன் பண்ணி உங்களை பற்றி தவறாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆச்சா, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பேரண்ட்ஸுக்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், எந்த குழந்தைகளும் என்ன சொல்கிறது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாக நடக்காதவங்களே கிடையாது. நீங்கள் உங்கள் குழந்தைகளை பற்றி ராங்காக போய் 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 என் பையன் இருக்கிறான், அவனை அப்படி பண்ணான், என் பிள்ளை இருக்கிறான், எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் ராங் இன்ஃபர்மேஷன் உங்களை பற்றி க்ரியேட் பண்ணி உங்களை ஹைட் பண்ணி உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி உங்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தானே உங்கள் மகனும் மகளும் யோசிப்பாங்க. அப்போ அந்த மற்றவங்கக்கிட்ட சொல்லி மற்றவங்களும் உங்கள் பையனையோ பொண்ணையோ தவறாக நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் உருவாக்குறீங்க. ஒரு பேரண்ட்டாக அது மிகப்பெரிய குற்றம். அப்போ அந்த உருவாக்குதல் என்ன செய்யுதுன்னா, ஏன்னா நீங்கள் அந்த ஒரு பிரச்சனை யாரோ 4 பேருக்கு முன்னாடி தான் அதை உருவாக்குறீங்களா, அந்த 4 பேர் 4 திசைக்கு போகிறாங்க. அப்போ போகிற இடத்துல உங்கள் பிள்ளைங்க யாரை சந்திக்கிறாங்க, யாரு கூட பேசுகிறாங்கன்னு தெரியாது. அந்த இடத்துல அவங்க சொல்கிற ஒரே மதிப்பு என்னென்னா, ஐயோ என் பையன் கொஞ்சம் சரியில்லைப்பா, அந்த பொண்ணு கொஞ்சம் சரியில்லைப்பா, அவங்க அம்மாவே ரொம்ப பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அவங்க அம்மாவே சொல்லுது, அவங்க அப்பாவே சொல்கிறாங்க, அதனால் பிள்ளையோட நடவடிக்கையில் ஏதாவது தவறு இருக்குமோ, அது பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். அப்போது இவங்க காரணமே இல்லாமல் ராங்காக கிளப்பக்கூடிய ஒரு பேரண்ட்டு, ராங்காக கிளப்பக்கூடிய ஒரு விஷயம் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வேறு மாதிரி போயிடுது. அப்போது என்ன சொல்கிறேன்னா, கல்யாண லைஃப் வந்தாலும் சரி குழந்தைகளுக்கு, அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்திலிருந்து நடத்தக்கூடிய உங்களுடைய லைஃப் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பையனுக்கும் அல்லது உங்கள் பொண்ணுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மத்தியில் இருக்கக்கூடிய நம்பிக்கையோ பாண்டிங்கோ நீங்கள் தொலைக்கும் போது யாரோ ஒருத்தன் வில்லன் ஆகப்படுறான் அப்படிங்கிறது தான் நிஜம். ரெண்டாவது நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, பிள்ளைய பற்றி நீங்கள் ராங்கா ராங்கா வெளியில் சொல்லும்போது அந்த பிள்ளைகளுக்கு வளர்றதுக்கூடிய வேல்யூவேஷன் குறைஞ்சி போயிடும். அல்லது ஒரு சில நேரத்தில் நம்மளை பற்றியே அம்மா இப்படி சொல்லிடுச்சு, அப்பா சொல்லிடுச்சு, மாமா சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப டிப்ரெஷனுக்கு போய் சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க. சேம் அதே இந்த பக்கம் பேரண்ட்ஸும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. பேரண்ட்ஸ் கொஞ்சம் நிறைய விஷயங்களை பலமானவங்களாக இருந்தால் நொந்து நூலாகிறாங்களே தவிர உயிரெல்லாம் போகாது. ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து என்ன சொல்கிற, பார்க்கறத உருவத்தால் பெருசாக இருக்காங்களே தவிர உயிர் நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த அந்த உடலுக்கு கூட அந்த அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு வலிமை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் சரி, இங்கிருந்து எடுத்துக்கக்கூடிய வார்த்தைகளும் சரி, நம்ம சூழலில் நம்ம செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி பசங்களோட விஷயத்துல அவன் செய்வான் அப்படித்தான், ஏதோன்னு எடுத்துட்டு வருவான், அந்த எடுத்துட்டு வருவான் அப்படி அதை ஏதோன்னு எடுத்துட்டு வருவான், தமாசுக்கு பேசியிருப்பானா இருக்கும். அது என்ன தமாசுக்கு பேசுறீங்க நீங்க? கலந்து கூடி ஒருத்தங்க சிரிச்சு பேசக்கூடிய வார்த்தைகள்னு ஒன்று இருக்கு. மனசுலேயே குரூவலா வச்சிருந்து அந்த வார்த்தையை சபையில பேசுற வார்த்தைகள்னு ஒன்று இருக்கு. இதுதான் வந்து உங்க குழந்தைகளுக்கு நீங்க கிளப்பி விடுற விஷயம். வீட்டுக்குள்ள நீங்க அந்த மாதிரி பேசும்போது அதை அப்படியே நகர்வுகளா எடுத்துட்டு அந்த குழந்தைய வெளியில போகும்போது அவங்கள அறியாமையே அந்த பிஹேவியருக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கே தெரியாம அம்மாவே இப்படி சொல்லுது, அப்பாவே இப்படி சொல்லுது, நாம பண்ணா என்ன அப்படின்னு வரும்போது தான் அந்த ஒரு விஷயம் நடக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு தீய பழக்கம் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்றைக்கெல்லாம் வறுமை நல்லா சொல்லாதீங்க. எங்கே கேட்டாலும் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. எங்கே கேட்டாலும் என்ன சொல்கிறது, ஒரு கம்மி அமௌண்ட்டுக்கு கூட சின்ன சின்ன உணவுப் பொருட்கள், பிரியப்பட்ட உணவுப் பொருட்கள் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. சரியா? சும்மா கிடையாது, குறைந்த பணத்துக்காக நான் சொல்கிறேன். அப்போது உங்கள் குழந்தைகளுடைய வயிற்றுல நீங்கள் தயவு செஞ்சு குடியிருங்க. குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ அதை அத்தனையும் 1000 ரூபா பொருளாக இருந்தாலும் வாங்கி கொடுங்கன்னு சொல்ல. முதல்ல இப்போ நம்ம ஒரு என்ன சொல்கிறது, இன்னைக்கு போன ஒரு பிரியாணியும் ஒரு சிக்கனும் சாப்பிட்டோம். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே அதுக்கு தான் அடிமையாயிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி நினைக்கும் போது முதல்ல நீங்கள் போய் ஒரு டம்ளர் பாலோ அல்லது கொஞ்சம் சாதம் போட்டோ அல்லது வேறு ஏதாவது ஒரு டிஃபன் ஐட்டம் இட்லி தோசை இந்த மாதிரி இருக்குல்லையா, அதை ஒரு ரெண்டெண்ணம் வச்சு முதல்ல சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு பெரிய கப்பில் தேவையான அளவு தண்ணி குடிச்சிருங்க. அது குடித்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த சிக்கன் சாப்பிடணும் பிரியாணி சாப்பிடணும்னு யோசிச்சிங்க இல்லையா, அந்த யோசனை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சரியா? அப்போ அந்த யோசனை எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது அதனுடைய தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதனால என்ன சொல்கிறது, அந்த ஆசையை வந்து உடம்பு இன்க்ரீஸ் பண்ணுதா இல்லை பசியின் காரணமாக அது நம்மளை வந்து அதிகமான ஆசைக்கு வந்து அதை கொண்டு போகுதா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, வீடியோ லெவல் ஜாஸ்தி ஆகுது. மீண்டும் இன்னொரு வீடியோவோட இதில் பதிவு போடுறேன்.